ஹாய் மக்களே, இது உங்கள் Kadambur Dhargah YouTube channel. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது odugampatti dargah. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்சி மாவட்டத்தில் கீரனூர், அதாவது புதுக்கோட்டை போகிற லைனில் கீரனூருக்கு பக்கத்தில் ஒடுகம்பட்டி என்ற கிராமத்தில் தான் இது அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து மகான்மார்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ நான் இப்போ நீங்கள் வந்து இந்த வீடியோஸில் பார்க்குறது மெயினான ரெண்டு மகான்கள். இவங்களை சுற்றிலும் வந்து நிறைய மகான்கள் அடங்கி இருக்கிறாங்க. இந்த தர்காவுக்கு வந்து நிறைய சிறப்பம்சங்கள் இருக்குது. அதாவது சொல்லிக்கிட்டே போகலாம், நிறைய ஏராளமான சிறப்பம்சங்கள் இங்கே இருந்தாலும் இங்கே என்ன ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டாக பார்க்கப்படுதுன்னு சொல்லிட்டீங்கன்னா வச்சுங்க, அமாவாசை பௌர்ணமி அப்போ இந்த தர்காவில் மூச்சு வாங்குவாங்க. ஆமாம், அதாவது இதை பார்க்குறதுக்கு ஏராளமான மக்கள் வருவாங்க. இப் மூச்சு விடுறதை பார்க்குறதுக்குனே வருவாங்க. ஸோ இந்த தர்காவில் வந்து அதே போல் நிறைய பிரார்த்தனைகள், நிறைய துவாக்களும் நடக்கும். அதே மாதிரி இங்கே அந்த பாபா நிறைவேற்றியும் கொடுத்துருக்காரு அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருளால். அதே போல் இங்கே வந்து செய்வன, பில்லி சூனியம், கல்யாணமாகலை, குழந்தையின்மை, இதுக்கு எல்லாத்துக்குமே போகலாம். இங்கே வந்து லேடிஸ் ஒருத்தவங்களும் அடங்கியிருக்கிறாங்க. அப்புறம் வந்து ஹக்கீம் டாக்டர் பாவான்னு அடங்கியிருக்காரு, பீர் முகமது பாவான்னு ஒருத்தவர் அடங்கியிருக்காரு, பிபி ஃபாத்திமான்னு ஒருத்தவங்க அடங்கியிருக்கிறாங்க, யாசின் பாவான்னு ஒருத்தவர் அடங்கியிருக்காரு. இந்த நாலு இறைச்செல்வங்கள் இருக்கிறாங்க. அதே மாதிரி இங்கே தங்குற எல்லா வசதியும் உண்டுங்க. ஆட்கள் நல்லா வந்து தங்கலாம். அதே போல் விசாலமான இடம், இருந்துட்டு நல்லா சாப்பிட்டு விட்டுட்டு பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிட்டு கூட நீங்கள் போகலாம். சுற்றி பார்க்கறதுக்கு நல்ல இடமாக இந்த இடம் அமையும். அதே போல் பார்த்தீங்கன்னா அன்னதானத்துக்கு இவங்க கொடுக்கறதுக்கு ஒரு இடம்னே தனியாக வச்சுருக்கிறாங்க. அது ஒரு ஷெட்டுக்கு பின்னாடி இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு இஸ்லாமியருடைய சமாதி இருக்குன்னு பின்னாடி சொல்கிறாங்க. இந்த சமாதியை பற்றி எனக்கு சரியான ஒரு வரலாறுகள் வந்து இந்த கிடைக்கல. ஆனால் இந்த தர்காவுக்கு பேக் சைடு இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த சமாதிகள் வந்து இருக்குது. இவங்க மூச்சு விடும்போது இந்த சமாதி மூச்சு விடுறதா சொல்கிறாங்க. அந்த தர்காக்காரவங்கள்ட்ட நாங்கள் கேட்டோம். பட் ஆனால் அவங்க வந்து சரியாக எனக்கு அது இன்னும் கரெக்டாக சொல்லலை. அதனால் நம்ம வீடியோஸில் வந்து தெரியாததை நம்ம சொல்லக்கூடாது. இருந்தாலும் நீங்கள் இந்த வீடியோஸ் பார்க்குற நீங்கள் இந்த தர்காவுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இங்கே போயிட்டு வந்தாலே ஒரு மாற்றங்கள் நல் கண்டிப்பான முறையில் திகழும். அதே போல் ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். இந்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீடம் கிடைக்குதுங்க. இங்கே வந்தீங்கனாலே ஒரு ஃப்ரீடமாக இருக்கும். கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்களுடைய Kadambur Dargahவுடைய யூடியூப் சேனல். கீழே இருக்கிற செல் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம் எதாக இருந்தாலும். நன்றி, வணக்கம்.